கனவுக்கு, எனக்கு, பெரியம்மாவுக்கு, அனுஜனுக்கு, ஆட்களுக்கு.
கொஞ்சம் பால் விடுறோம் பார்த்தலா.
ஒரு இவ்வளோ ஓடிக்கான்
ஓ
மீன் அமைஞ்சு தரதியம்மா எல்லாம் அமைஞ்சு.
ஓ அதான் வந்துச்சுனே. முட்டை அடிக்கிறது இருக்குதான், வீட்டுக்குள்ள எடுக்கல நம்ம.
அதுதான் அது ஒரு ஐம்பது நூறு சமைக்கணும்னா தான் நாங்கள் எடுத்து அடிப்போம்.
அதை எடுக்க.
அதிகமா வா. அனைவருக்கும் வணக்கம். நான் மிது.
நான் ரதி.
ஓகே ஓகே இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் எங்களுடைய ரதியம்மாட வீட்டு முற்றத்துக்கு முன்னே தான்
நான் சனு.
ஆமாம்
நிற்கும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, நாங்கள் இங்கே வந்து இப்போ ஓகே அது தெரிஞ்சிருக்கும்.
மூணு நாள் ஆயிட்டு.
புலனறுவை மாவட்டத்தில் நாங்கள் இப்போ திக் திக் நிமிடங்கள் சீரிஸ் ஊடாக கொஞ்ச நாள் புலனறுவை மாவட்டம் நின்று இப்போ தான் நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமாம்
அதுவும் மட்டக்களப்பு வந்தால் எங்களோட ரதியம்மாவோட வீடியோ எடுக்கிற வழக்கம், எங்களோட சமையல் வீடியோ. அதுவும் மற்றது நேற்றைய தினம் பார்த்துப்பீங்க, எங்களுக்கு ரதியம்மா வந்து மச்சம் கூப்பிட்டல.
ஆமாம்
என்ன ரதியம்மா? அதாவது என்னென்னு சொல்கிறேன், எங்களோட ஏரியாவில் கோவில் திறந்திருந்தது, அந்த காரணத்தினால மச்சங்கள் ஒன்றும் தரல. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் பண்ணாங்க காலை நேரத்தோட தம்பியாக்கள் சமையல் வீடியோ ஒன்று எடுக்கணும். இன்றைக்கு ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ, அதாவது மிதுவுக்கு பிடிச்ச சாப்பாடு தான் செய்ய போகிறேன். அதாவது காட்டுக்குள்ளே நீ சரியாக கஷ்டப்பட்ட நீ சனுவாக்களுக்காக, அதனால் வந்து நான் உனக்கு பிடிச்ச சாப்பாடு செஞ்சு தரேன்னு சொல்லி கோல் எடுத்தாங்க. என்ன சனு?
ஆமாம்.
ஆமாம்,
அப்போ ரதியம்மா என்ன சாப்பாடு வேண்டு சொல்லி அடித்து பிடிச்சி வந்தால் வச்சிருக்காங்க. உண்மையில் எனக்கு பிடிச்ச சாப்பாடு தான், அது அவங்களோட வாயில சொல்லுவாங்க. என்ன ரதியம்மா சமைச்சு தர போகிறீங்க இன்றைக்கு எனக்கு?
இன்றைக்கு நான் கோல்டன் மீன் வாங்கினோம்மா அரை கிலோ.
ஆ
முறை எங்கள் வீட்டு முட்டை, கோழி விட்ட முட்டை இந்த நாலு எடுத்து வச்சிருக்கோம்.
முட்டை. ஆ உண்மையில் இதை சொல்லணும் மக்களே, எங்களோட ரதியம்மாட கோழி பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை ஓடுது. உண்மையில் நீங்கள் வீட்டில் வந்து இந்த கடையில் தான் எல்லா பொருட்களையும் வாங்கி எடுப்பீங்க. என்ன சொல்லணும், அதாவது ஒரு பத்து கோழி அஞ்சு கோழி வாங்கினீங்கன்னு சொன்னால் கறிக்கு எல்லா பட்சத்தில் ஒன்று முட்டையை எடுத்து சமைக்கலாம்.
ஆமாம்.
அப்போ உங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சாறு கோழியை வளங்க வளர்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ரதியம்மா அவசரத்துக்கு என்ன கேட்டாலும் ஓடிக்கொண்டு முட்டை. என்ன சொல்லணும்?
அதுவும் வந்து நாட்டுக்கோழி முட்டை.
ம் ஓ நாட்டுக்கோழி முட்டைடாப்பா.
ஓ நாட்டுக்கோழி முட்டை
இப்போ எவ்வளோ ரதியம்மா நாட்டுக்கோழி முட்டை?
ஐம்பது ரூபா வரும்.
சே ஆ முட்டை தான் ஐம்பது ரூபா.
அதாவது என்ன இல்லை, அதாவது என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இதுலேருந்தே பாருங்க, ரதியம்மா வந்து கடையில் முட்டை வாங்குறதில்ல, அவங்களோட வீட்டை கோழி முட்டை விட்றால விலை தெரியாது.
இது கூட வாங்குறது.
அது உண்மை நல்லண்டா. அது இப்போ பாம்பு கோழி முட்டையை விட நாட்டுக்கோழி முட்டை சத்து. அதுவும் வந்து காசு இல்லை. நம்ம கஷ்டப்பட்டு கோழியை வளர்த்துட்டோம்னு சொன்னால் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் முட்டை விடும்.
ஓ
எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் முட்டை விடும் ரதியம்மா?
இருநூறுவா காசு இரியாதானே எந்த நேரம் போய் வாங்குறதுக்கு.
அதுதான்டாப்பா இருநூறுவா அதுக்கு கறி. ரதியம்மா இப்போ இந்த கோழி வந்து முட்டை விட்ற எவ்வளோ காலத்துக்கு பிறகு?
ம் அது ஒரு பதினஞ்சு நாளைக்கு அடக்கிட்டு தெளிஞ்சு மரம் விடும் முட்டை.
முட்டை விடும் என்ன? அதாவது சின்ன குஞ்சுலேருந்து ஒரு ஆறு மாதத்தில் அப்படியா விட்டுறது. ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் வீட்டில் கோழி வளங்க, வீட்டு தொழில், அதாவது ஏதாவது தொழிலாகும், முட்டை விட்டு விற்கலாம், அதை ஏதாவது செஞ்சு கொள்ளலாம்.
ஓ, ஏழு மாதாரம் முட்டை விடும். ஒரு எட்டு போடு மாட்டில் நிற்கும்
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரதியம்மா முட்டை என்ன செய்ய போகிறீங்க?
முட்டை நாங்கள் பொரிக்க போகிறோம்.
ஓகே, முட்டை பொரியல். ஓகே ரதியம்மா, கோல்ட்டை மீன் என்ன செய்ய போகிறீங்க?
ஆமாம். இப்போ ம நாங்கள் உங்களுக்கு மச்சம் குட்டையில் காட்டு வனத்திலே ஆடி ஓட்டு இங்கே வந்திருக்கியேள்.
உண்மைதான்,
அப்போ நான் கோட்டை உனக்கு சொதியண்டா விருப்பம் தானே மோகன்.
அதுதான்
அதான் எங்கட அனுஷனுக்கு விருப்பம்.
சொதி.
அப்போ நாங்கள் சொதி வைக்க போகிறோம்.
ஓகே, சொதி என்று சொன்னாலே எனக்கு உண்மையிலே ஒரு மனசுக்குள்ள ஒரு இதமான சந்தோஷம் இருக்குது.
ஓமா. ம், மாங்காயம்.
அந்த சொதி என்றா உண்மையே சொதி என்று சொன்னடா என்ன தெரியலடா, பயங்கர விருப்பம்டா எனக்கு.
எனக்கு இந்த மீனை பார்க்க என்ன ஞாபகம் ரெண்டு ஞாபகம் இது நம்ம நாங்கள் வெட்டணும் கிடந்து
ஆ அடே கொஞ்சம் பாப்போம் வாங்க மீனை கொஞ்சம்.
ஓ,
ஓ my God,
இந்த மீனை பார்க்க நம்ம கிடந்து மீன் வெட்ட தெரியும் அவதிப்பட்டோம்.
ஆமாம்.
ஊண்டா சாமி, உண்மைதான் ரதியம்மா.
அந்த எண்ணம் தான் வருது.
ஆ,
ஒருக்கா பிடிச்சிருந்தான் இவனுக்கு ஒன்று கோல்டன்.
எனக்கும் அது நிறைய பிடிச்சிருந்துச்சு அந்த மீன் பட்டினை சமைக்க.
ஆ நீங்கள் மீன் பெட்டுன்னு வீடியோவில் பார்த்து பிடிச்சிருந்தீங்க நீங்கள். அதுக்கு பிறகு நான் பட்ட கஷ்டம் தெரியுமா, இடுப்புக்கு மூவ் ஓட்டு இழுத்தவனு அவ்வளோ இடுப்புக்கு எடுத்தது. ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் மக்களே, அப்போ தான் விளங்கும்.
ஆமாம்.
அதுக்கு முதலாவது எங்களுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்பா போடக்கூடிய நோட்டீஸ் எல்லாம் உங்கள் காணொலியில் நாங்கள் பகிர்ந்து கொள்ளுவோம். வீடியோக்கு போவோம் வாங்கோ மக்கள்.
ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனை வந்து சொதி வைக்க போகிறாங்க ரதியம்மா.
ஆமாம்
அதாவது காட்டில் வனத்தில் அடிபட்டு வந்த மக்களுக்கு இந்தாங்கனால சொதி என்று தரப்போகிறாங்க. ஓகே ரதியம்மா, எங்களை சொதி வச்சு தாங்க டக்குண்டு.
ஆமாம். ம், சொல்லி வச்சு தரோம்.
நீண்ட நாளைக்கு பிறகு மீன், கோல்டன் மீன் சொதி.
அது வந்து ரதியம்மோட கையால்
ஓ ரதியம்மாட சாப்பாடு உண்மையில நிறைய மிஸ் பண்ணாங்க இங்கே.
ஆமாம். ம்.
உண்மைக்கு என்ன சொன்னோம்?
இங்கே மீனோட சாப்பாடா நான் நல்ல மாடு. இப்போ ஒரு அம்மா என்ன ஆகும்?
ஐயோ ஐயோ, இதுக்கெல்லாம் காரணம் யார் ரதியம்மா? அவங்க கதைக்கிறதுக்கெல்லாம் காரணம் யார்
செப் ரதியம்மா
சொல்லுங்களேன் பாபம்.
இதுக்கு நான் கற்றுக்கொண்ட பழகி.
அதான் ரதியம்மா கற்றுக் கொடுத்த கலைகள் தான் இதெல்லாம்.
கடைகள்.
ம்.
எதுவும் வந்துடா நம்ம என்னென்னு சொல்கிறோம் வந்து சனு வயிற்றுக்குள்ளேருந்து வரக்குள்ள நம்ம எல்லாம் பழகிட்டே வாரல. இங்கே வந்து நம்ம வேலையெல்லாம் செய்கிறது, அதாவது நம்ம ஒரு ஒரு ஆளை பார்க்குறது, ஒரு ஆள் சொல்லித்தரது மூலமாக தான் நம்ம அதில் பழகுறோம்.
ஆமாம்.
அந்த வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இது செயற்பாடு மாதிரி தான். இப்போ காலையில் இப்போ நம்ம கதைக்கிறதுக்கும் செயற்பாடுக்கும் வித்தியாசம் தானே. இப்போ இந்த சமையலை வந்து ரதியம்மா இந்த டைமில் இப்படி கொச்சிக்க விட்டுறாங்க.
ம்
ஓ.
ஓகே, எந்த கண் பார்க்குது அது, அப்போ இந்த மைண்ட் யோசிக்கும் தானே இதை எப்படி தான் பண்ணுறேன்னு சொல்லி.
ம்.
ப்ராக்டிக்கல் நான் செஞ்சு பார்த்தது.
ஆ ப்ராக்டிக்கல் அப்படி தான் நாங்கள் செஞ்சோம் நாங்கள்.
இனித்தானா ரியலாக செய்வோம்.
இது கொஞ்சம் பெரிய வெங்காயம், இதையும் எல்லாம் போட்டு தான் நாங்கள் வைக்க போகிறோம்.
ஓகே ஓகே, சொதிக்கு பெரியவங்க மறங்க.
ஓ.
ஆனால் ஒன்று ரதியம்மா, அங்கே நான் சமைச்சேன் தானே.
ஆ.
என்னடா சமைச்சேன் நான் முதல்ல சானு?
முதல் நாள் வந்து
செவன்டீனா?
இல்லை ஆ சமணின் குழம்பு.
ஓ செவன்டீன் செவன்டீன் குழம்பு.
ம்.
இந்த சட்டிக்குள்ளே சோத்தை போட்டு பிரட்டி சாப்பிடுதானே.
ஓ, நல்லா இருக்கும்.
அது என்ன
சட்டிக்கை போட்டு சாப்பிட்றான் நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்குண்ணே. நாங்கள் ஒரு நாள் வந்து அப்படி தான் பிரட்டி சாப்பிட்டாங்க. என்ன கறிகான பட்சத்தில் நெஞ்சம் சட்டிக்குள்ளே போட்டு குழம்பெல்லாம் போட்டு பிரட்டி எல்லோரும் பயந்து சாப்பிட்டு தான்.
ம் இப்போ என்னடா நாங்கள் கொஜ்ஜிக்காயம் வெங்காயம் வெட்டி வச்சுட்டோம் சட்டிக்குள்ளே.
ஓகே ஓகே
இப்போ தேவையான பொருட்களை நாங்கள் எடுத்து போட போகிறோம்.
ஓகே.
முதலாவதா என்ன ரதியம்மா போடுவோம்?
இது உப்பு போட போகிறோமான்.
உப்பு. உப்பு வந்து நம்ம தனி இனத்தில் வச்சுக்கோங்க என்ன.
அளவுக்கு தேவையான உப்பு,
ஓ
ஓகே.
அளவுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட போகிறோம். மீன் கறி கொஞ்சம் கூட போட்டால் தான் கொஞ்சம் நல்ல.
அடுத்தது
ஆனால்
அடுத்தது இதை போட்டு இது தண்ணி நீ ஊற்றுறதில்ல மான், அப்படியே
ஆ
பாலில் தான்.
வச்சு விட்றான் சட்டியோட தூக்கி.
ஆ
ம்
பாலில் தான்.
இப்போ நம்ம வச்சு வரேன். அப்போ ரதியம்மா மஞ்சள் இருக்கு தானே, மஞ்சளை வந்து ஞாபகப்படுத்தணும் கட்டாயம்.
ஆமாம். ஓ ம்
என்ன என்ன சொல்லிக்கிறவங்களுக்கு அடிக்கடி நாங்கள் கண்ட அனுபவங்களை ஞாபகப்படுத்த வேண்டி அங்கே தந்தாங்க மஞ்சள் வந்து என்னென்னு சொல்கிறோம், சாய் பவுடர் மயந்திக்கு
ஓ
ஓ, அது வந்து கட்டி மஞ்சளாவே இடிச்சு எடுத்தீங்க.
நெரு நெரு நெரண்டு.
அவன் வந்து அரிக்கல.
ஓ
இது நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக இடிக்கிறது.
முடிச்ச நீங்கள் இது நல்லா இருக்குண்ணா மஞ்சள்.
ஆமாம், கடும் நிறம்.
அங்கே எந்த ஒரு வித்தியாசமாக இருந்துங்க. ஓகே.
தண்ணி விட அப்புறம்
அது வந்து கட்டி கட்டியாடா, கட்டி கட்டியா மிதந்தது.
ஓ ம்
அது அந்த அரிக்கை அது மஞ்சள்.
அரிக்காத மஞ்சள். ம் ம்
ம் எனக்கு எப்படி இருக்கேன் மஞ்சள்
இங்கே பாருங்க மக்களே, மஞ்சள் என்ன வழியாக இருக்குண்டு.
அதில் சொதி வச்ச மாதிரி இருக்கு.
அதே மாதிரி எனக்கு கிட்ட ஒரு உப்பு கிலோ வச்சுட்டாங்களே.
வைப்போம். இப்போ நினைச்சா வைக்கலாம் தான்.
சரி இல்லை நம்ம இப்போ சம சொதியோம் என்னடா சொதியண்டு என்ன சந்தோஷப்படுத்தி போட்டு உப்பு கிலோ வச்சுலாம் கவலைப்படுவேன் நான்.
சொதிய வைப்போம். ஆமாம்,
ஓகே ரதிமா, மீனை போடுறோம் இல்லையா?
மீன் இப்போ ஒரு இல்லை, அவ்வளோ கொச்சிக்காய் கொஞ்சம் கடைஞ்சி விட்டு தான் போடணும் சொதிக்கு.
அப்போ ஏண்டா அது சொல்லுங்கம்மா ரதியம்மா, மக்களுக்கு சொல்லுங்க.
அப்போ நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் கொச்சிக்காய் கொஞ்சம் அவிச்சு கடைய போகிறோம். அது கடைஞ்சதுக்கு பிறகு நாங்கள் இந்த மீனை போட்டு அப்படியே பாலை புழிஞ்சு ஊற்ற போகிறோம்.
அவிய வைக்கிறோம்.
தரப்பால் இருப்பால் ஒன்றுமே வைக்கிறதில்ல.
இல்லை இப்போ நிறைய பேர் ரதியம்மா நான் பார்த்து எப்படி சமைப்பாங்கடா ஹனு வந்து இப்போ எல்லாத்தையும் கூட்டி போட்டு மீனை அதுக்குள்ளே போட்டு சமைப்பாங்க.
ஓ அப்படியும் செய்யலாம். அதை இப்படி செய்கிறான் நல்லா.
இது கொஞ்சம் உரைப்பு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படியா?
ஓமோ.
ஆ பரவாயில்ல, நல்ல சமையல் உண்மையா.
இப்போ
அதாவது ரதியம்மாட்ட தெரியும் தானே உங்களுக்கு, வித்தியாசம் வித்தியாசமான சாப்பாடாக செஞ்சிருவாங்க அவங்க.
இப்போ மாங்காய் ஒன்றுமான்.
மாங்காய் வேணும் ரதியம்மா.
ஆமாம்,
கடவுளே நித்திரை இந்த ஊராப்பா. எங்கே நீங்க மாங்காய்
மரத்தில் இருக்குமா இந்த மரத்தில் அங்கால நிற்கி வா
எந்த மரத்துல? காடுங்க காடுங்க அவர் ரதியம்மா. வாங்க மக்களே, ரதியம்மாட்ட வந்து மாமரத்தில் மாங்காய் வச்சிருக்கான், எங்கே நிற்க தெரியல, வாங்க பார்ப்போம். வாங்க ரதியம்மா.
எடுத்துடுறோம்.
அடே இந்த மரத்துலடா எப்போ
ஆ
இருக்கிறான் ஐயா.
பார்த்தாலும் காய்ச்சி கொண்டே இருக்கின்றா, ஒன்று ரெண்டு காய்ச்சி கொண்டே இருக்கு.
ஒன்று ரெண்டு
எங்க ரதியம்மா? அந்த அன்னைக்கு அதங்க ரதியம்மா ஆயிரப்பு
அதோ பாரு அந்த நிற்கின்றது.
அது நிற்கி சரி, அதான் எப்படி ரதியம்மா ஆயிரணுமே. மக்களே என்ன கொடுமை மக்களே இது.
அப்போ டேஸ்டாக
என்னடா அணியும்
அது எப்படி ஆயிரம் அவ்வளோ தூரத்தில் இருக்கு.
இது எவ்வளோ ஒரு மாதிரி நம்ம இதில் ஏறையும் மேலாதே கொட்டியில் வர்றதுக்கு.
அது சரி, வேறு எல்லாரும்
ம் ம்
வேறு புளி எது போடலாம் சொதிக்கு?
ஐயோ ஓ
சொதிக்கா.
பழப்புளி போடலாம் தானே?
ஓ தேசிக்காரிக்கு விடுவோம்.
தேசி புள்ளியா? சரி ஓகே மகளே. பார்த்தீங்கன்னு சொன்னால் மாங்காய் அங்கே தூரத்தில் நிற்கிறாங்க, அது எங்களால் மாங்காய் அயலாம் கிடக்கு.
ஆமாம்,
அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசி புளி விட்டு நாங்கள் சொதி வைக்க போகிறோம். ஆனால் சொதிக்கு வந்து உண்மையிலே வந்து மாங்காய் போட்டால் தான் அது உண்மையிலே வேறு லெவலான சாப்பிட்றதுக்கும்.
மாங்காய் தான் ரொம்ப பிடிக்கும். இல்லாட்டி பச்சை புளியங்காயம்.
பச்சை புளியங்காயா? பச்சை புளியங்காயெல்லாம் பழுத்து போய் தேப்பு
அதாவது செங்காய்
நம்ம புலனுறை
இந்த ஒன்று இருந்தானே தெரியும் மாங்காய்.
உண்டாப்பா.
அது இதுக்கும் தெரியும்.
ஓகே ரதிமா, நீங்கள் தேசி புளி விட்டு செய்வோம்.
ஆமாம்.
நம்ம என்ன நம்ம இப்போ ஓ தச்சிலா இப்போ மரத்தில் ஏறி கையை காலை உடைச்சிது, அதை விட தேசி புளி விட்டு சமைப்போம்.
ஓ இன்னும் கொஞ்ச நாள் என்ன
எங்கே ரதியம்மா நிற்கா?
நிற்கும் தெரியல.
சரி அது எவ்வளோ எடுத்துட போய்?
இந்த ஒரு பதினஞ்சு நாள் எனக்கு இருக்கு.
ஓ அந்த காய் காய்ச்சிரும் கொஞ்ச நாளையால். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னாடா சில பொருட்கள் வந்து இந்த கை கட்டும் பாய் கட்டாது. இங்கே பாரு மாங்காவோட இல்லை உண்மைக்கும், ஆனால் எங்களை வீட்டை நிற்கி, ஆனால் அது வந்து எவ்வளோ ஒருத்தர் நிற்கி அது வாயில கட்டும்.
தூரத்தில் இருக்கு.
சரி பரவாயில்ல, தேசிக்காய் எடுத்து நம்ம சொதி வைப்போம். என்ன ரதியம்மா?
ஓ இப்போ அடுப்ப
ஓகே இப்போ புளியை இதுக்குள்ளே விட்டால் நம்ம அடுப்பில் ஏற்றுற
இல்லை இல்லை இறக்க கிட்ட தான் முறு.
இறகு கூட தானே புளி விட்றே.
ஓ
ஓகே அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களை நாங்கள் இப்போ இதை அடுப்பில் ஏற்றி வைக்க போகிறோம். என்ன ரதியம்மா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே வாங்க அடுப்பில் ஏற்றலாம்.
ஓ அந்த இடங்களை கொஜ்ஜிக்காய் நாங்கள் அவிக்க போகிறோம் ஃப்ரெஷ்ஷாக.
ஓகே நீங்கள் இவ்வளோ காலம் வந்து கச்சான் வச்சுப்பீங்க, கடலை வச்சுப்பீங்க,
ஓ கடலை வச்சு மீனாக்க கொச்சிக்காய் விற்க போகிறோம்.
கொச்சிக்காய் வைக்க போகிறோம்.
ஆமாம்,
நாங்கள் கொச்சிக்காய் வைக்க போகிறோம்.
கொச்சிக்காய் வச்சு சாப்பிட போகிறோம்.
ம் மண் சட்டியில் வந்து ஒரு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பிட போகிறோம்.
வேணும் சொதி வந்து எங்கடா அலுமினியம் சட்டிலாம் எப்படி இருக்கு?
ஆமாம்,
இப்போ பளபளன்னு இருக்கா இல்லை எப்படி இருக்கு? துரு பிடிச்சிருக்கா?
துருப்பிடிச்சிட்டு
துரு பிடிச்சிதா?
இப்போ கழுகு நம்ம காட்டுவோம் வீடியோவில். நான் களி கவுட்டிக்கு வீட்டுக்குள்ளே.
என்ன மக்களை சொல்கிறேன், நாங்கள் காட்டுக்குள்ளே வந்து அவ்வளோ பூசியாக தெரியும் பளபளண்டு. உண்மையிலேயாவது வர தண்ணி தட்டுப்பாடு நினைச்சேன் நான் போய் ரதியமாக
அது தண்ணியும் தட்டுப்பாடு.
ம்
ஏசுவாங்கன்னு சொல்லி. கீழே அதெல்லாம் கரண்ட் பிடிச்சிருந்தா?
ஓ கழுவி தண்ணி.
அண்ணா உள்ளுக்குள்ளே நல்லா கழுவணும். நாங்கள்
ஓ
ஓ உள்ளுக்கு கழுவி கை வரணும்.
வெளியில தான்
உள்ளுக்கு நாங்கள் மண்ணெல்லாம் போட்டு வஞ்சிடனே, மண்ணெல்லாம் போட்டு வஞ்சி பளபளன்னு அமைஞ்சிக்கிறாங்க.
ஆமாம், அதுதானே அந்த கம்பி மாதிரி பூசுறதுக்கு.
அதை காணலை ரதியம்மா, அதை காணலை, பீம் சோப்பை
காணலே
அதையும் விட்டுட்டியடா.
காணலை, நிறைய சாமான தொலைச்சி போட்டு நாங்கள் அங்கே காட்டுக்குள்ளே.
நல்ல வேளை இந்த இதில் கரண்டி துடைக்க வந்துட்டு நான் எடுத்துட்டேன்.
எடுத்துல.
எங்கே இருந்தது?
நான் தரைய மாட்டேன் இதுவரையில்.
ஆ பார்த்தீங்களா, நேற்று எதுனா சொல்லி நாங்கள் இதில் கரண்ட் மிஸ் ஆகி தண்டி அது இப்போ தவறலாக கிடைக்கப்பட்டுள்ளது.
இந்த களி வச்சுக்காங்க சின்ன கரண்டி வா கத்தியெல்லாம் துளைச்சி போட்டு வந்து இதில் ஆயிரத்தெட்டு கரண்டி மட்டும் அங்கே இருக்குமா?
ம் எங்கேருந்து எடுத்து நீங்கள் அது
அது பேக்குக்குள்ளே இருந்துக்கு.
நான் சொன்னேனடா அது
வேகுல வந்தீங்கண்ணே?
ம்
மிஸ் ஆக வாய்ப்பு இல்லை. என்ன மடுக்கல.
அதுதானே நாங்கள் எல்லாம் எடுத்து அப்படி பௌத்திரமா வைக்கும் இங்கே மிஸ் ஆகுறேன்.
ம் ஆமாம்,
ஓகே இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறீங்க ரதியம்மா?
பாலை புடிவோம்மா.
ஆ ஓகே ஃபால் பிடிங்க.
ஆ, இதுக்கு தலைப்பால் இல்லை அதிகமா.
ஓ அம்மா.
ஓகே, இந்த சொதிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைப்பால் இல்லை. மற்ற மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா கூட்டி வைக்கிறேன்னு சொன்னால் கட்டாயம் அதுக்கு தலைப்பால் வைக்கணும். அதை வந்து ரெண்டாம் பாலில் சொதியை ஊற்றி நீங்கள் மீனெல்லாம் போட்டு போட்டு திருப்பி இறக்கிக்கிட்டா தலைப்பால் விடணும். இதுக்கு அப்படி இல்லை. இப்போ கொச்சிக்காயெல்லாம் அவியுது தானே, அவிஞ்ச அப்புறம் கொஞ்சம் தலை வந்து மீனையும் போட்டு ரெண்டாம் பாலையும் போட்டு கறியை கூட்டினா சரி.
ஓ
என்ன அதிகமா?
ஓ
ம், சமையலெல்லாம் அப்படி தான், நாங்கள் எல்லாம் பிடிச்சிட்டோம்.
தம்பி பிடிச்சிட்டாரு.
ஓ
ஒன்று என்னண்டாமா மீன் கறிகளுக்கு கணக்க பால் விடக்கூடாமா, இனிக்கிறோமா இருக்கிறது.
ஓ அதுதான் நாங்கள் காட்டுக்குள்ளே அதிகமாக இருந்தாங்க.
ம்
பாதி தேங்காய் அஞ்சுட்டு நாங்கள்
ம்
பாதிதான்
தண்ணியை ஊற்றி அதை ஊற்றி சமைச்சு சாப்பிட்றோம். அதான் என்ன இரு தேங்காய் விற்கிற விலைக்கு இப்போல்லாம் வந்து நீங்கள் தேங்காய் போட்டு தான் எடுக்கணும்.
இருநூறுவா ஒரு தேங்காய்.
ஓ, இருநூறுவா.
நான் எங்கட அம்மாட்ட போன எடுத்துட்டு வரேன். ஓ மரத்தில் ஆயிர இந்த இளநீ உண்டு வச்சுக்கோ குடிக்க.
அங்கே தெரிஞ்சுக்க உங்களுக்கு அங்கே ரெண்டு மூணு தென்னை மரம் நிற்கி எங்கே தெரியுமா?
மதியத்துக்கு தான் வீடியோவில் காட்டணும்.
ஓகே ஓகே. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, ரதியம்மா வந்து ரெண்டு இளநீ உடைச்சிக்காங்க எனக்காக.
இந்த
கடவுளே, சந்தோஷமாக ரதியம்மா.
இது காணுது.
ரதியம்மாவுக்கு நான் வீடியோவிலேயே ஒரு ஜூஸ் போட்டு தரேன், சரியா?
ஆமாம் போடுவோம் ஒரு நாளைக்கு.
ஆ, அடுத்த வீடியோவில் ரதியம்மாவுக்கு அதில் ஒரு ஜூஸ் போட்டு தரேன் நான், பாருங்களா. மறக்காம சொன்ன ஞாபகப்படுதான் அதை அப்படி போகிறேன்னு சொல்லி. ஓகே,
கொஞ்சம் அவியாட்டுமா.
கொஞ்சம் அவியட்டும் வேணே.
ஆமாம் அங்கே வச்ச கொச்சிக்காய் சட்டி அவிந்து விட்டது.
அவிந்து விட்டது. வாருங்கள்.
ஓமா இங்கே பாருங்கோ.
இவ்வளோ வந்துட்டு
ஓமா நல்லா விறகு நல்லா பத்துது பத்துல.
நல்லா பத்துதான்.
எப்படி கடையணுமா கொச்சிக்காய. இந்த தேசிக்காய் பொடி விட்டு தான் சொதி வைக்க போகிறோம்.
ரதியம்மா கொஞ்சம் ஸ்வீட்டாக கடைங்க ரதியம்மா, அதுக்குள்ள விட்டு அப்போ சட்டி உடையும்.
ஓமா என்னது சட்டி.
அப்படியே உடைச்சுட்றாங்க.
ஆமாம் அவிஞ்சிட்டுமா இப்போ.
எங்களுக்கு அனுபவம் இருக்கிறதேம்மா.
ஓமா மீனை போடுவோம் என்ன இல்லைங்கோ.
ஓ, என்னடா நாங்கள் உப்பு வயலுக்கு நாங்கள் வச்சுக்க வச்சு நாங்கள்.
இப்போ ஏழடுத்த நம்மட சுண்டல்,
ஆ
ஓ, எந்த சுண்டலுக்கு?
அதுக்கு சுண்டலுக்கு நம்ம
ஆ ஓகே, நாங்கள் நிறைய தரம் இதை கடைஞ்சிருக்கீங்க எப்படி?
ஆ இப்போ அதில் நாங்கள் மீன் போட போகிறோம்மா. மீனெல்லாம் போட்டு தான் அந்த புளியோட குழப்பணும்.
ஓகே, கனவுக்கு, எனக்கு, பெரியம்மாவுக்கு, மனுஷனுக்கு, ஆட்களுக்கு.
ஓகே.
ஓகே,
மீன் போட்டாச்சு.
கோல்ட்ட மீன் நீண்ட நாளைக்கு கூட கோல்ட்ட மீனை காணும்.
ஓமா
ஏ, நம்ம அங்கே காண்டானே என்னடா அடிக்கடி
நம்ம தோண்டில் போட்டு பிடிக்கிறோம்.
அங்கே ஒரு மீன் பிடிச்ச அதிகமா அரை கிலோ ஒரு ஒரு மீன்.
ம் ஆ ஆ
ஆ, இது வந்து சேரணும் மீன் எல்லா மீன்லையும்.
இப்படி சேர்ந்தா தானே.
மக்களே பாருங்க, ஒரு வித்தியாசமான
மீன் அவிஞ்சிது பார்த்தீங்களா?
மீன் அவிஞ்சுதா?
ஓ, இந்த அவிஞ்சிது.
உண்டா
போட்டோல
ஓ, இது வித்தியாசமான காணொளி.
உண்மையா நங்கர்றா, மீன் அவிஞ்சுதா?
அது ஒரு சைட்டை அவங்களோட அங்கே இருக்குதானே
இந்த அவிஞ்சிது பார்த்தீங்களா?
மக்களை இந்த கறியில பாருங்க, போட்ட உடனே மீன் அவிஞ்சிட்டு.
இந்த அவிஞ்சிது.
என்ன அதிசயம் இல்லை அது, அதிசயமானால் உண்மை, மீன் அவிஞ்சிட்டு.
ஆமாம், நிறம் மாறிட்டு அதுதான் நமக்கு தலைப்பால் வைக்காம விட்ற கறிகளுக்கு பால் விட்றோம் பார்த்தீங்களா?
நிற மாதிரி இருக்குது வாத்தியா பார்க்குறீங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாவது நாள் தலைப்பால் எல்லாம் ஒன்றா சேர்த்து போட்டிங்கனாங்க. இன்னும் பால் விட்றோம் இல்லையம்மா?
ஆமாம்,
இன்னும் கொஞ்சம் பால் விட்டுனாங்க, மூடி விட்டேன்னு சொன்னால் சொதி கொஞ்சம் இதால் வந்து ரெடி ஆயிடும்.
மீன் சொதிகளுக்கு அண்டா கணக்கில் வைக்கக்கூடாது. சொதி ஒரு அழகுலாம் வைக்கிறோம். ஆமாம்.
எனக்கு மட்டும் நல்லா காணும்,
வச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆமாம்.
எனக்கு நல்லா காணும் தெரியுமா?
மெதுக்கு தான் கொஞ்சம் கூட சமைக்கணும் சொதியண்டா.
ஆ ஆ
எப்படி கொஞ்சம் மூடி வச்சிருங்க, கொதிக்கட்டும்.
ம் ஓ, வாரம் கொதிக்கணும். இப்போ நீ பால் விட்டு இப்போயும் அருவாசி கட்டத்தில் வைக்கணும். ம் ம்
ம், இல்லாட்டி திரைஞ்சிடும் என்ன. ஓகே,
ஓ, அதில் எங்கட மீன் சோதி கொதிச்சு வருதும்மா.
என்ன ரதியம்மா கொதிச்சு வருதுண்டா பாரு.
எங்கட மீன் சோதி கொதிச்சு வருது. இங்கே இருங்கோ. ஆ, அதை திரைஞ்சிருந்தானே மான்.
ம், வருது.
ஆமாம்.
அதிகமாக இந்த டைமில் வந்து புளி விட்டா கணக்கு இருக்குமே.
ஓ, அதான் புளி விட போகிறேன்.
புளி கொஞ்சம் கூட விடுங்களா?
ஓ, ஒன்று விட போகிறேன்.
ஒன்று விட்டா தானே கொஞ்சம் சொதி நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஆமாம்
ஓகே, நாங்கள் இப்போ வந்து தேய்ச்சி புளி விட போகிறோம்.
ஆமாம், போயெல்லாம் விட்றேன்.
அகப்பையில் விட்டு அந்த
அகப்பையில் விடுறாம சட்டியில் விடுற அதிகமா.
சட்டியில் விட்றேன்.
அகப்பையில் விட்டு மெது அந்த விதையெல்லாம் எடுத்தது பிறகு
ஆமாம்,
நான் பார்த்து நீங்கள் கோப்பை இந்த சட்டிக்குள்ளே விடாம அகப்பையில் மட்டும் விட போயிடலாம்.
பாருங்க, நல்லா புளி இருக்கு.
ஓகே
இது என்னண்டா பருப்பு தானே மான், இதை வடிக்கணும்.
அதை எடுக்கணும். அடிச்சு போட்டு நாங்கள் எதுக்கு விடணும்,
அதுக்கு விடாம என்னொன்று இருக்கே.
நெருப்பு கட்டி எடுத்து
நெருப்பு கொல்லி எடுத்து வைக்கணும்.
இதில் என்னண்டா புளிகள் விடும்போது அந்த இது கசப்பு தன்மைகள் இருக்கும்.
கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும்.
அதுக்கு தான் இந்த விட்றேன் அதில்.
ம்,
இவனுக்கு என்ன தெரியுமா, நஞ்சு கொல்லி எடுத்து வச்சு போட்டு கொடுக்கணும் இவனுக்கு கண்டனுக்கு.
ஆ ஓ ஓ, இடம் கருவேப்பிலை எடுத்து போடுவோமா? ஆஞ்சிட்டு வாரேன்.
கருவேப்பிலை போடணும் என்ன.
ஓமாம் ஆமாம்.
ஓகே, கருவேப்பிலை எடுத்து வாங்க ரதியம்மா. ஓகே ரதியம்மா, கருவேப்பிலை போடுவேன் என்ன.
இப்போ இறக்க கிட்டவாமா கருவேப்பிலை போட போகிறோம்மா. பாருங்க.
கருவேப்பிலை ஓடிக்காம
ஓமாம்.
மீன் அமைஞ்சு தர ரதியம்மா.
ஓ, அதான் வந்துச்சுனே, எல்லாம் வந்துச்சுது.
எல்லாம் வாங்கிட்டு ரெடிமேட். பார்த்தீங்களா மகளே, மீன் எவ்வளோ வாடி அவிஞ்சு வந்தீங்கன்னு சொல்லி.
இப்போ ஒரு கொதியோட இறக்கணும் சரி என்ன.
ம், இறக்கணும்.
எங்களுடைய ரதியம்மாவின் மீன் சொதியானது எனும் சற்ப வேளையில் எங்களுடைய வயிற்றுக்குள் அடக்கமாகும் என்பதை மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
உப்பு காணி
எப்படி ரதியம்மா?
நல்லா இருக்கு என்ன?
நல்லா
ஓகே, அப்போ சொதி ரெடி ஆயிட்டு
ரெடி ஆயிட்டு.
இறக்கலாம் ரதியம்மா நீ?
ஓ ரகலாம்
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ரதியம்மா வந்து சொதியை இறக்க போகிறாங்க. இறக்கி போட்டு வந்து முட்டை பொரியல்.
பொரியல்.
முட்டை பொரிக்க போகிறாங்க.
ஆமாம்,
ஓகே, இப்போ பார்த்துருப்பீங்க சொதியை வந்து இறக்கினதை. இப்போ சொதியை இறக்க முடிய தெரியும் உங்களுக்கு, முட்டை இருந்தது, அதையும் பொரிக்கணும்.
முட்டை பொரிக்க போகிறோம். ஆமாம்,
அப்போ முட்டை எப்படி பொரிக்கணும்னு ரதியம்மா காட்டுவாங்க வடிவா.
நாங்கள் காட்டுவேனே,
ஓகே, இது என்ன அடிடா பாய்.
காட்டி விட்டாச்சு.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டையெல்லாம் உடைச்சாச்சு. இந்த முட்டை பொரிக்கிறதுல வந்து ரெண்டு ரகம் இருக்காம்.
ஆமாம்
அதாவது சிலவங்க வந்து தேங்காய் பூ போடுவாங்க, சிலவங்க வந்து தேங்காய் பூ போட மாட்டாங்க. அந்த தேங்காய் பூ ஏன் போடுறது அதிகமாக?
ஆமாம், தேங்காய் பூ போட்டால் கொஞ்சம் ருசியாக இருக்குமா, நல்லா இருக்கும்.
ருசியாக இருக்கும். சிலவங்க சனு சோறு தானே, பழைய சோறு தானே, அதை கொஞ்சம் உறுத்தி போடுவாங்க தெரியுமா?
ஆ, அதை போடுவாங்க, அது பொரிவுக்கு போடுவாங்க.
அது என்னத்துக்கு கொடுங்க? இப்படா ஒரு சின்ன முட்டை கொண்டு ஏன் இப்போ நாலஞ்சு ஆகணும்னு சொன்னால் அந்த சோத்தை கொஞ்சம் உறுத்தி விட்டோம்னு சொன்னால் முட்டை வந்து பொலிவாரும்.
அந்த ஆம்பளை ரெண்டு போடுற வேண்டிய ஆம்பளட் அது கொண்டும் போடுறல, கொஞ்சம் உப்பை ஊற்றிட்டா சரி.
ஆம்லெட் ஆம்லெட். ஓ ம், அதான் நாங்கள் ஒருக்கா அவங்கள ரைஸ் அடித்து கொடுத்துறாங்க.
ம் ஆமாம், இப்போ நாங்கள் அளவுக்கு தேவையான தேங்காய் விட்றோம்.
ஓகே, முட்டையை பொரி பண்ணுறதேம்மா.
அதில்
ஓகே, தேங்காய் பூ
தேங்காய் போட்டிருக்கு.
இப்போ நாங்கள் வெங்காயம் வெட்டி போட போகிறோம்.
வெங்காயம் வந்து சின்ன சின்ன வெட்டினா தான் அந்த உதிர்ந்து கொட்டணும்.
ம்,
அது
அதுதான்
அதுதான் மாறி வாரேன்.
பெருசாக இருந்தால் உதிர்ந்து கொட்டணும்,
ஆமாம்,
கொட்டணுமே.
பொரிக்கக்கூடாது. சின்ன சின்ன இருந்தால் அதில் மிக்ஸ் ஆகிடும்.
ம், எனக்குடாமே முட்டை பொரியல்னா பயங்கர இருப்பேன்டா.
முட்டை பொரியலும் சுடுசோறும் காலையில் சாப்பிட்டாலும்
முட்டை பொரியலும் முருங்கலை சொதிஞ்சு சாப்பிட்டு பாரு, என்னதையும் வேற லெவலாக இருக்கு.
ஒரு ஓ நல்லா இருக்கும்.
மறக்காம ரைவனாக ட்ரை பண்ணி பாருங்க,
ஆமாம், முட்டை பொரியலும் முருங்கரை சொதியும்.
நல்லா இருக்குண்டா.
ம்
கடும் பெட்ரா வர அதிகமான கையவன் அதிகமா.
ஆமாம்,
உங்களை அந்த கத்தியால் அப்படின்னா உங்களை கை போயிருக்கீங்க.
சே, அவ தான்டா பெஸ்ட்டுக்கு அந்த கத்தியை யூஸ் பண்ணது நம்ம இதே முந்தி.
எந்த கூரை என்ன
ம், அந்த கத்தி வந்து பான் பட்டுறாரு.
கடுங்கூர் அதிகமாக
கடவுளே,
நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இது வந்து வெளிநாட்டுல பான் பட்டுவாங்களான்னு சொல்லி. இங்கே சென்னையில் அது ஒன்றும் பட்டு அது முட்டையாக கிடைக்குமே,
என்ன தெரியாமா இது அந்த கத்தியா ஐயா?
அது ஒன்றும் பட்டு எது
இது அது பல்லு கத்திங்க.
அதில் சின்ன
இதே மாதிரி தான் பான் பட்டுறது எல்லாம்.
சில பேர் கொச்சிக்காய் இல்லாட்டி கொச்சிக்காய் தூள் போடுவாங்க.
ஓ போடலை, நம்ம கட்டத்தூள்.
ஓ, கட்டத்து முட்டையிலேயும் வந்து எங்களோட ரதியம் அவங்களும் தெரியும் ஸ்பெஷலாக பொரிப்பாங்க.
இதான் போடணும். முட்டை கொஞ்சம் அந்த வெடுக்கும் உண்டு ஆனால் அடிக்கிறானே, அதுக்காண்டி நாங்கள் க இதெல்லாம் போடுறோம், மஞ்சத்தூளெல்லாம்.
ஓ மஞ்சள் போடணும். நான் வீட்டை பொரிக்கிறேன்னு சொன்னால் என்ன இரண்டு மயனும் மஞ்சள் போடுறது இல்லை. ஆனால் மஞ்சள் போடணும் ரதியம், இல்லாட்டி வெடுக்குன்னு அடிக்கும்.
ஓ நாங்கள் போடணும்.
ம்
முந்திரா பள்ளி போய் நாங்கள் பசிச்சா சில நேரம் வீட்டை அம்மா சமைச்சிக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
நம்ம பசி வாங்கிறானே
ஆ
மஞ்சத்தூள் கொஞ்சம்
முட்டை நம்ம பொரிச்சு சாப்பிடணும்னு போட்டு கொச்சிக்காய் வெட்டுற மாச்சல் கொச்சிக்காய் வெங்காயம் வெட்டி திரிக்கலானே
ஆ ஆ
அளவு தேவையான கட்டத்தூள்.
கொச்சிக்காய் தூளை கொஞ்சம் போடுற பிச்சு போட்டு அடிச்சு விட்றான்.
கொஞ்சம் விளையாடுறதே கொஞ்சம் வச்சுக்கா கொஞ்சம் வச்சுக்கா விடாமல் நீங்கள் இது மட்டும் போடுறீங்கண்ணே.
இல்லை போடலை. ஓ இது சீதம் போடுறோம்.
ஆ வேறு லெவலாக இருக்குண்டாப்பா இன்றைக்கு.
ஓ
இன்றைக்கு ஒரு அடிப்பொலியான ஒரு சாப்பாடு இன்றைக்கு எங்களுக்கு ரதியமாக செஞ்சு தருவாங்க.
ஆமாம். இப்போ நாங்கள் உப்பு ஊற்றணுமா, தேவையான ஒரு கிலோ உப்பு எல்லாம் போட்டுத்தோம்மா.
ஓகே, உப்பு தரல ரதியம்மா, நல்ல காலம். மஞ்சள் ரதியம்மா, மஞ்சள் போட்டாச்சு. சரி
அளவு தேவையான உப்பு.
ஓகே, என்னென்னு சொன்னாங்கன்னு கத்தியால் அடிக்க மாட்டேன்னு சொன்னால் கொஞ்சம் கலவிடும் படிவா படியாங்க ரதியம்மா.
ஆமாம். ம் வா.
சரி, எப்படி அடிக்கும்? நான் அடிச்சு தரேன், நான் அடிச்சு தரேங்க.
ம் முட்டை அடிக்கிறது இருக்குதான், வீட்டுக்குள்ளே எடுக்கல நம்மா.
அதுதான், அது ஒரு ஐம்பது நூறு சமைக்கணும்னா தான் நாங்கள் அதை எடுத்து அடிப்போம்.
அதை எடுக்கிறேன்.
இதில் ஒண்டா ஒண்டா போடுங்க ரதியம்மா, ஒண்டா போட்டு பறிச்சாகணும்.
ஓ ஒண்டாதாம்மா போடுறேன். ஓ
விடுங்க, இந்த முட்டையை கொண்டு ஊற்றி விடுங்க.
அது வெங்காயம் கொண்டு போட்டு பார்த்திக்கும் இது
ஐயா ரதியம்மா. வா வா.
இந்த கொதிக்குது.
ஓகே, இந்த தேங்காய் பாருங்க என்னுடைய பொரிஞ்சு வருதுன்னு சொல்லி உண்மையிலேயே வடிவா இருக்கும்.
ம்
இந்த முட்டை இறக்கி காட்டுறோம் பாருங்க என்ன அழகா இருக்கும்னு சொல்லி.
ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை பொரிஞ்சு வந்துட்டு இப்போ வந்து நான் பிரட்ட போகிறேன்.
ஆ பொறி வட்டுது முட்டை பிரட்டப்புறம்.
ஏன்னா அதிகமா
ம் எங்களா அம்மா சுட்டப்பம்
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை பொரியல் வந்து வடிவாக பொரிவட்டிருக்கு. அதை எப்படி இருக்குன்னு வந்து இறக்கி காட்டுறோம் வடிவா.
பொறி வட்டு வந்து இறக்கி காட்டுறேன் இருங்க,
வாங்க ரதியம்மா, இறக்கி காட்டுங்க ரதியம்மா.
இறக்கி காட்டுவோம். எண்ணெய் தானே கொஞ்சம் வடிக்கணும்.
இன்னைக்கு ரதியம்மா டிசி சின்னண்டா இல்லை தாஜி சின்னண்டோ? தானோ என்ன பிரச்சனை?
ம் அது முட்டை பெருசி.
ஓகே,
முட்டை வெரிசி
Okay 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 okay.
இறங்கு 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 இறங்கு.
இந்த இறங்கிட்டோம்.
அனைத்து மூலிகையும் சேர்ந்து பொரிபட்ட முட்டை.
முட்டை இறக்கியாச்சு.
ஓகே மகளே, பார்த்துப்பீங்க இன்றைக்கு இன்றைய வீடியோவில் பார்த்துப்பீங்க மீன் சொதி மற்றது முட்டை பொரியல் எப்படி வைக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு ரதியம்மா ஒரு வடிவான முறையிலும் சிறப்பாகவும் செஞ்சு காட்டினாங்க.
முட்டை பொரி.
அந்த வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். என்ன ரதியம்மா?
ஓமோ முடிச்சு கொள்ள போகிறோம்.
உண்மையிலேயே எங்களை வீடியோ நீங்கள் வெறுமனே ஒரு வீடியோ பார்க்காம இதை நிறைய ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள் வீடியோ வேணும்.
ஓ எங்களுக்கு நீங்கள் ஆதரவு தரணும். அம்மா அக்கா தங்கச்சி மாதிரி மகள் மாறு மகன் மாதிரி எல்லா பேரும் எங்களுக்கு ஆதரவு தரணும்.
ஓகே, அப்படி சொல்லிக்கொண்டு வீடியோ முடிச்சு கொள்ளலாம் மக்களே. மற்றொரு காணொலியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றோம். பாய்.
பாய்.